ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதுதான் அன்றைக்கி முக்கியமான விஷயம். நிறைய ஊடகங்கள் வந்து இது இருட்டடிப்பு பண்ணியிருக்கு, என்னன்னு தெரியல. திடீர்னு பெரிய செய்தியாக பேசி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது யார் கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்த செய்திகளை வந்து பெரிய அளவில் தொடாமல் இருக்கிறாங்கன்றது தெரியல. இருக்கட்டும் ஒரு பக்கம். நேற்று என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு பிஜி கோர்ட்டில் இந்த மாதிரி அவர் வந்து பிணை எடுக்கிற அந்த மனு மீதான விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது காவல்துறை சார்பாக அரசு தரப்பு வழக்கறிஞர் எங்களுக்கு 3 நாள் கஸ்டடி வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, இது வந்து நீங்கள் எழும்பூர் நீதிமன்றத்தில் அவர் எங்கே ப்ரொடியூஸ் பண்ணீங்களோ கைது செய்து அங்கே தான் நீங்கள் போடணும், போய் பெட்டிஷன் போட்டுட்டீங்களான்னு கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, பெட்டிஷன் போட்டுட்டு வாங்க, அவகாசம் இல்லை, இன்றைக்கி மாலை 5 மணிக்கே நீங்கள் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க ரொம்ப நெருக்கமாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மாலை 5 மணிக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்ல, 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டு அவசர அவசரமாக 3 நாள் கஸ்டடிக்கு பெட்டிஷன் போட்டுட்டு 5 மணிக்கு போய் நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எழும்பூர் நீதிமன்றத்தில் நீக்கி அவரை வந்து பெட்டிஷன் போட்டதால் 3 மணிக்கு ஒரு 3 நாள் கேட்டிருக்காங்க. சம்மந்தப்பட்டவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வந்து கேட்கணும், நேர் நிறுத்தி கேட்கணும். அதுக்காக இன்றைக்கி காலையில் ஒரு 11:45 மணிக்கு ஏர்போர்ட் மூர்த்தி புழல் சிறைச்சாலையிலேருந்து இங்கே அழைச்சிக்கிட்டு வராங்க. இங்கே அழைச்சிக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துகிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர், அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபருடைய வழக்கறிஞர், அதுக்கடுத்தது ஏர்போர்ட் மூர்த்திக்காக naam tamilar கட்சி வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி சார்பாக சங்கர் அவர்களும் இன்னும் அவருடைய சார்ந்த வழக்கறிஞர்களும் நின்றுட்டு இருக்கிறாங்க. விவாதம் வந்து தொடங்குது. அரசு தரப்பில் வந்துட்டு நிறைய புகைப்படங்களை வந்து காட்டுறாங்க. அந்த திலீபன் என்றவர் வந்து காயப்பட்டிருக்கிறார் அப்படின்றது அவருடைய வாதமாக வைக்குது. இந்த 3 நாள் கஸ்டடி எதுக்கு அப்படின்றத அவங்க தரப்பில் வந்து வாதம் வைக்கிறாங்க. இந்த தரப்பில் வந்து வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் சங்கர் வந்து மிக தெளிவான ஒரு ஆர்குமெண்ட்டும் வந்து வைக்கிறார். இன்றைக்கி காலையிலேயே இவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அதாவது இது சம்மந்தமான விசாரணையில் நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லணும் அப்படின்ற பெட்டிஷன் அது. அதன் பேரில் இவங்க ஆஜராகிறாங்க. ஆஜராகிட்டு வந்து பேசுகிறாங்க. சொல்லிட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அரசு தரப்பு வழக்கறிஞர் அந்த சம்மந்தப்பட்ட திலீபன் என்கிற நபர் கையில் வெட்டுப்பட்டவருக்கு அவருக்கு உடல்நிலை இன்னும் மோசமாக இருக்கிறது. இப்போ ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு மயக்கமாக வருகிறது. அதனால் அவர் இன்னும் பெட்லேயே தான் இருக்கிறாரு. அவருக்கு நிறைய இதுவாக இருக்குது. அதனால் போலீஸ் கஸ்டடியில் வேணும், பெயிலும் கொடுக்கக்கூடாதுன்ற அந்த வாதத்தை இங்கே வைக்க முடியாது. ஆனால் அதுக்கான காரணத்தை சொல்கிறாரு, இன்னும் இந்த மாதிரி இருக்குது, அதனால் போலீஸ் கஸ்டடிலாம் வேணும்னு இருக்கிறாங்க. இவர்கள் தரப்பில் வந்து ஆர்குமெண்ட் வைக்கும்போது என்னன்றாங்க, திலீபன் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து அடுத்த 2 நாட்கள்லேயே வந்து மருத்துவமனையிலேருந்து வெளியே வந்துட்டார். வந்துட்டு பிற்பாடு பிரதான ஊடகங்களுக்கெல்லாம் வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எந்தெந்த ஊடகங்களில் எப்படி பேட்டி கொடுத்துருக்கிறாரு, எப்படி இருந்துட்டு இருக்கிறாருன்ற அந்த வீடியோ பதிவு எல்லாமே இந்த தரப்பில் போட்டு காட்டியிருக்கிறாங்க. அதை நீதிபதி அவர்களும் கவனத்தில் எடுத்துக்கிட்டார். நல்லா தான்.